நாம தாவரங்கள்ங்கிற பாடத்துல மகரந்த சேர்க்கை அப்படின்னா என்னன்னு நம்ம பார்க்க போறோம். இந்த பூ பூவோட பாகங்களை நம்ம எழுதியிருக்கோம். அது என்னென்னு பார்த்துக்கலாமா? இதுதான் என்னது? சூல்கள். இந்த மகரந்த இந்த பூவினுடைய பாகத்தில் இருக்கக்கூடிய சூல்கள். அந்த பச்சை கலர்ல இருக்கும் பாருங்க, இலை மாதிரி இருந்துட்டு இருக்கும். அது அந்த பாகத்துக்குள்ளார பிரிச்சு பார்த்தோம்னா உள்ளார ஒரு சின்னதாக ரெண்டு முட்டுகள் மாதிரி இருக்கும். அதுதான் சூல்கள். இந்த பச்சை கலர்ல இருக்கக்கூடிய இந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பாகத்தை நம்ம வந்து புள்ளி வட்டம்னு சொல்றோம். இந்த வண்ணமயமாக இருக்கக்கூடிய இந்த மலர்களுடைய வண்ணமயமாக இருக்கக்கூடிய பாகங்களை அல்லி வட்டம்னு சொல்றோம். இந்த பகுதியை சூலகம், இது சூல்கள், இந்த பகுதியை நம்ம சூலகம்னு நம்ம சொல்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா மகரந்த பை, இது மகரந்த கம்பி. இந்த பகுதியை மகரந்த தாள்னு நம்ம சொல்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா சூழ் தண்டு, இது வந்து சூழ் முடி. இப்ப மகரந்த சேர்க்கை என்ன அப்படின்னா ஒண்ணுமே புரியாத மாதிரி பயப்படாதீங்க, ஒண்ணும் இல்லை. நீங்க பார்த்திருப்பீங்க பூல, அந்த பூல வந்து பாத்தீங்கன்னா அந்த மஞ்சள் கலர்ல ஒரு கம்பி மாதிரி வந்திருக்கும், இந்த மகரந்த கம்பி. அதுல மேல முட்டாட்டம் அப்படி இருக்கும், மஞ்சள் கலர்ல அப்படியே தூள் தூளா கொட்டும். அந்த தூள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூழ் முடியை சென்றடைவது தான் மகரந்த சேர்க்கை. மகரந்த சேர்க்கை. இந்த ஐந்தாம் வகுப்புல தாவரங்கள் பாடத்துல உங்களுக்கு இரண்டு மகரந்த சேர்க்கை கொடுத்துருக்காங்க. ஒண்ணு வந்து தன் மகரந்த சேர்க்கை, இன்னொன்னு வந்து அயல் மகரந்த சேர்க்கை. இந்த தேனீக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேனை உறிஞ்சுறதுக்காக தேனை உறிஞ்சுறதுக்காக அது என்ன பண்ணும், பூக்கள்ல இருக்கக்கூடிய தேனை உறிஞ்சுவதற்காக அது வந்து உட்காரும். உட்காரும் போது அந்த தேனீக்களுடைய கால்கள்ல இதோ இருக்குல்ல, இங்க பாருங்க, இதுல இப்படி பட்டுக்கும். பட்டுட்டு அந்த பூலே வந்து திரும்ப உட்காரும் போது அதுக்கு பேரு தன் மகரந்த சேர்க்கை. அது வந்து அந்த அந்த துகள்கள் வந்து எங்க போய் சேருது, சூழ்முடியை சேருது. அப்படி சேர்ந்தா அது தன் மகரந்த சேர்க்கை. இப்படி உட்கார்ந்து தேனை உறிஞ்சிட்டு பறந்து போயிட்டு இன்னொரு பூவில் மறுபடியும் உட்காரும் போது அந்த துகள்கள் ஒட்டுனா அது போயிட்டு சூழ்முடியில சேரும்போது ஒரே இனத்தை சேர்ந்த பூவில் அது அயல் மகரந்த சேர்க்கை. இது ரெண்டு தான் நீங்க இதுல கத்துக்கிறீங்க. மறுபடியும் சொல்றேன், இந்த பாகம் வந்து பாத்தீங்கன்னா சூழ் தண்டு, இது வந்து சூழ்முடி. இந்த மகரந்த பை, மகரந்த கம்பி, இந்த பகுதியை நம்ம வந்து மகரந்த தாள்னு சொல்றோம். இந்த பார்ட்ல இது வந்து சூழ் தண்டு, இது சூழ்முடி. இந்த மகரந்த பையா இருக்கக்கூடிய இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா துகள் இருக்கும். இந்த துகள் வந்து அது அதுல தேனீக்கள் வந்து உட்காரும் போது ஒட்டும். அது வந்து பாத்தீங்கன்னா இந்த சூழ்முடியை சென்றடைவது தான் மகரந்த சேர்க்கை. இந்த மகரந்த சேர்க்கை நடைபெறதுனால தான் ஒரு காய் கனி பூ பூ சாரி பூ காய் கனிகள்லாம் உருவாகுது. பூ காய் கனியெல்லாம் உருவாகிறதுக்கு இந்த மகரந்த சேர்க்கை தான் மூல காரணமாக இருக்கிறது. இந்த பாடத்துல இது போதும். நன்றி.